அன்பார்ந்தவர்களே, வணக்கம். இந்த நாளிலே உங்களை மீண்டுமாய் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். தொடர்ந்து நீங்கள் இந்த ஆதரவை எங்களுக்கு அளித்து வந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு நாளும் வியூவர்ஸ் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது, இப்படிப்பட்ட செய்திகளை மிகவும் நீங்கள் விரும்பி கேட்கிறீர்கள் என்பதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது அறிவு கண். ஆம் நண்பர்களே, எவ்வளவுதான் நாம் மிக சிறப்பாக வாழ்ந்தாலும் நம்மளுடைய பேச்சும் நம்மளுடைய செயலும் குருட்டுத்தனமாக இருக்கிறது. இவனுக்கு கண் தெரியுமா, இப்படி குருட்டுத்தனமாக நடந்து கொள்ளுகிறானே என்றெல்லாம் பலர் சொல்ல நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அதை பற்றிய ஒரு கதையை இப்பொழுது பார்ப்போம். ஒரு காட்டிலே ஒரு அரசனும் அவர் மந்திரியும் அங்கும் இங்குமாக அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது, ஐயா, இதோ பாருங்கள், இந்த இடத்திலே ஒரு அருமையான பழம் இருக்கிறது. இந்த பழத்தை சாப்பிட்டு நீங்கள் பசி தீர்த்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். அரசன் வேட்டைக்காக வந்தவன் அங்கும் இங்குமாக அலைந்து ஒன்றுமிடைக்காமல் பசியோடு இருந்ததால், சரி அதை பறித்து வா உண்போம் என்று அதை பறிக்க முயல்கின்ற பொழுது அந்த வழியோரமாக ஒரு குருடன் அமர்ந்திருந்தான். அந்த குருடன் சொன்னான், ஐயா, அந்த பழத்தை உண்ணாதீர்கள். அந்த பழம் மனிதர்கள் உண்பதற்கு ஏற்றது அல்ல, அது விஷம் நிறைந்தது என்று சொன்னான். அரசன் அவனை திரும்பி பார்த்தான். ஒரு குருடன், அவன் எப்படி இந்த பழத்தை பற்றி இப்படி சொல்லுகிறான்? அவனுக்கு என்ன தெரியும்? நீ பறித்து வா என்று சொன்னான். அவனும் பறித்து வந்து கொடுத்தான். சேவகனிடமிருந்து வாங்கி அந்த பழத்தை சுவைக்க முற்பட்ட பொழுது அதிகமான கசப்பு, வாயில் வைக்க முடியவில்லை. இது கண்டிப்பாக ஒரு பாய்சன் நிறைந்ததுதான் என்று சொல்லி அதை தூக்கி எறிந்து விட்டான். ஆனாலும் இந்த குருடனுக்கு இது எப்படி தெரியும் என்று அவனுக்குள்ளே ஒரு கேள்வி எழுந்தது. அவனிடமே கேட்டுவிட்டான், ஏனப்பா, உனக்கு கன்று தெரியாது, கண்கள் தெரியாத நீ இந்த பழம் உண்பதற்கு ஏற்றதல்ல, விஷம் நிறைந்தது என்று எப்படி சொன்னாய்? ஐயா, இந்த பழமானது வழியோரத்திலே இருக்கின்றது. இந்த வழியிலே பலர் போவதும் வருவதுமாக இருக்கிறார்கள். இது உண்ணக்கூடிய பழமாக சாப்பிட ஏற்றதாக இருந்திருந்தால் இந்த வழியிலே பலரும் போவதும் வருவதுமாக இருக்கிறார்கள். அவர்களுடைய சந்தடி எனக்கு கேட்கும். அப்படி இதை பார்த்த யாரேனும் எடுத்து உண்டிருப்பார்கள் அல்லவா?
இது உண்பதற்கு ஏற்றது அல்ல என்பதால் இந்த இடத்திலே இருக்கிறது என்று உணர்ந்து நான் உங்களுக்கு கூறினேன் என்று சொன்னான். அவன் அதிசயித்து போனான். பரவாயில்லை, குருடனாய் இருந்தாலும் அறிவு செறிவுள்ளவனாக இருக்கின்றான். சரி, தன்னுடைய சேவகனை அழைத்து போய் தண்ணீர் கொண்டு வா, எனக்கு மிகவும் தாகமாக இருக்கிறது என்று சொன்னான். அவன் உடனே வடக்கு பக்கமாக சென்றான். இந்த குருடன் சொன்னான், அந்த பக்கம் போக வேண்டாம், அவரை இந்த தெற்கு பக்கம் போச் சொல்லுங்கள், அங்கே தண்ணீர் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொன்னான். சேவகனுக்கு மிகவும் நல்லதாக போய்விட்டது. நாம் எங்கோ போய் அலைந்து திரிந்திருப்போம், இந்த குருடன் சொல்லுகிறான் இந்த பகுதியிலே கிடைக்கும் என்று, சரி போவோம் என்று சொல்லி போனான். சிறிது தூரம் சென்ற உடனேயே அங்கு ஒரு தடாகத்தை கண்டான். அவனுக்கு மகிழ்ச்சி, மிகவும் அலையாமல் நமக்கு அருகிலேயே கிடைத்து விட்டது என்று சொல்லி நீர் எடுத்து கொண்டு வந்தான். அந்த தண்ணீரை கொண்டு வந்து அரசனிடத்திலே கொடுத்தான். அரசனும் மிகுந்த மகிழ்ச்சியோடு குடித்துவிட்டு, என்னப்பா மிகவும் அதிசயிக்கத்தக்க வண்ணமாக இருக்கிறது, நீ குருடனாயிருக்கிறாய், தண்ணீர் இந்த பக்கம் கிடைக்கும் என்று தெளிவாக சொல்லுகிறாயே, எங்களுக்கு உண்மையிலேயே அதிசயமாக இருக்கிறது, எப்படி சொன்னாய் தண்ணீர் இந்த பக்கம்தான் இருக்கும், போங்கள் என்று என்று கேட்டான் அரசன். அவன் சிரித்துக் கொண்டே சொன்னான், ஒன்றுமில்லை ஐயா, நான் மேல் சட்டை அணியாமல் இருக்கிறேன் பார்த்தீர்களா? ஆமாம், இந்த திசையிலிருந்து வருகின்ற காற்று என் மீது படுகின்ற பொழுது குளிர்ச்சியாக இருக்கும். அந்த காற்றிலே ஈரப்பதம் தென்படும். அதை வைத்துத்தான் நான் இந்த பக்கமாக செல்லுங்கள், உங்களுக்கு அங்கே குடிப்பதற்கு தண்ணீர் கிடைக்கும் என்று சொன்னேன் என்று சொன்னான். இந்த அரசனுக்கு மிகவும் அதிசயிக்கத்தக்க வண்ணமாக இருந்தது. பலே கில்லாடியாக இருக்கிறான், அறிவாளியாகவும் இருக்கிறான், இவனை அரண்மனையிலே அழைத்து கொண்டு போய் வைத்துக் கொள்வோமே என்று சொல்லி, சரிப்பா, நீ என்னோடு அரண்மனைக்கு வருகிறாயா? என்னோடு வா, நான் உனக்கு தங்குவதற்கு இடம் தருகின்றேன், அரண்மனையிலே என்னோடு இருக்கலாம் என்று சொல்லி அவனை அழைத்து கொண்டு போனான். சரி என்று சொல்லி அவனு மகிழ்ச்சியோடு அந்த அரசன் பின்னாலே அரண்மனைக்கு சென்றான். அரண்மனையிலே அவனுக்கு ஒரு தங்குவதற்கு ஒரு இடத்தை கொடுத்தான். அந்த இடத்திலே அவன் தங்கிக் கொள்ளுமாறு அவனுக்கு சில பணியாட்களையும் கொடுத்து, அவனை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அவனுடைய அறிவுக்கு மதிப்பு கொடுத்தான். ஒரு நாள் அந்த அரசனிடத்திலே சில வைர வியாபாரிகள் வந்தார்கள். அந்த வியாபாரிகள் எல்லோரும் வந்து அவரை வணங்கிவிட்டு, ஐயா, நாங்கள் இந்த ஊரிலே தங்கி வியாபாரம் செய்து கொள்கிறோம், உங்களிடத்திலே நாங்கள் அறிமுகப்படுத்திக் கொள்வதற்காக வந்தோம். அதே நேரத்திலே இதோ பாருங்கள், எங்களிடத்திலே அருமையான வைரக்கற்கள் இருக்கின்றன. இந்த கற்களிலே உங்களுக்கு தேவையானவற்றை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், நீங்கள் மிகவும் குறைந்த விலை கொடுத்தாலும் போதும் எங்களுக்கு என்று சொல்லி அவர்களிடத்திலே கொடுத்தார்கள். அவன் அந்த வைரக்கற்களை வாங்கி கொண்டு, சரி சென்று வாருங்கள், நீங்கள் இங்கே எங்கே தங்குகிறீர்களோ, உங்களுக்கு என்ன பாதுகாப்பு தேவையோ எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு செய்து தருகிறேன் என்று சொல்லி அனுப்பி வைத்தான்.
அவர்கள் சென்று விட்டார்கள். இந்த அரசன் இரவு படுக்க போகும் பொழுது இவனுக்கு ஒரு யோசனை வந்தது. இந்த வியாபாரிகள் வைரக்கற்கள் கொடுத்தார்களே, அந்த கற்கள் எல்லாம் ஜென்யூனா இருக்குமா? எப்படி இருக்கும்? ஒரிஜினலா டூப்ளிகேட்டா என்னன்னு தெரியாம நம்ம வாங்கி வச்சிருக்கோம். சரி, நம்மள்ட்ட தான் மிகப்பெரிய ஒரு அறிவாளி இருக்கானே அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்டு விட்டான். சேவர்கள் ஓடி போய், ஐயா, அரசர் உங்களை அழைக்கிறார் என்று சொல்லி அந்த குருடனை அழைத்து வந்தார்கள். உடனே அந்த குருடனிடத்திலே அந்த வைரக்கற்களை அள்ளி அவன் கையிலே கொடுத்து, இதிலே ஒரிஜினல் வைரக்கல் எது என்று தனியாக நீ பிரித்து வை என்று சொல்லி கொடுத்தான். அவனும் அதை வாங்கி கொண்டு சென்றான். காலையிலே அரசனிடத்திலே வந்து சில கற்களை ஒதுக்கி வைத்துவிட்டு சில கற்களை கொடுத்து, இதோ இவைதான் உண்மையிலேயே வைரக்கற்கள், இந்த வைரக்கற்கள் போலியானவை என்று சொன்னான். அரசனுக்கு மிகவும் அதிசயமாக இருந்தது. கண் தெரிந்தவர்களே ஏமாந்து போகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த குருடன் எப்படி இதை சரியாக உண்மையானது போலியானது என்று பிரித்தான் என்று கேட்டு அவனிடத்திலே, ஏனப்பா, எப்படி நீ இதை சரியாக கண்டுபிடித்தாய் என்று கேட்டான். அவன் சொன்னான், ஐயா, அந்த வைரக்கற்கள் இருக்கிறதல்லவா, அவைகளை நம்முடைய கைகளை இறுக பற்றி கொள்ளுகின்ற பொழுது அதிலே ஒரு விதமான சூடு ஏற்படும். அப்படி சூடு ஏற்பட்டு விட்டால் அது போலியானது. அந்த கற்கள் நமது கைகளிலே இருக்கின்ற பொழுது அது குளிர்ச்சியாகவே இருந்தால் அது ஒரிஜினல், அதுதான் உண்மையான வைரக்கல் என்று சொன்னான். இவனுக்கு மிகவும் பிடித்து போய்விட்டது. அடடே, இதில் இப்படி ஒரு நுட்பம் இருக்கிறதா? பரவாயில்லை, இவனுக்கு கண்கள் இரண்டு தான் இல்லை, ஆனால் அறிவு கண் இருக்கின்றது என்று புரிந்து கொண்டு அவர்களை காலையில் வந்தவுடனேயே, இதோ பார், இந்த கற்கள் எல்லாம் போலியானவை, எனக்கு தேவையில்லை என்று சரியாக பிரித்து கொடுத்ததும் பயந்து போய்விட்டார்கள். அரசனுக்கு எப்படியடா தெரிந்தது இது போலி என்று என்று விழித்து போனார்கள். சரி, அதனால் ஒன்றும் தவறில்லை, நீங்கள் உங்கள் தொழிலை பாருங்கள். எனக்கு கொடுக்கின்ற பொழுது நீங்கள் அதை சரிபார்த்து கொடுத்திருக்க வேண்டும் அல்லவா? பரவாயில்லை, போய் வாருங்கள் என்று அவர்களை அனுப்பி வைத்தான். அவர்கள் சென்றவுடனே அந்த குருடனிடத்திலே பேசுவதற்காக அவன் இருக்கும் இடத்திற்கே மன்னன் நடந்து சென்றான். அவனுடைய காலடி ஓசை கேட்டதும் அவன் எழுந்து நின்று, அரசே வாருங்கள் என்று சொன்னான். மிக அதிசயித்து போனான். ஏனப்பா, நான் வருகிறேன் என்று எப்படி நீ கண்டுகொண்டாய்? அரசே, உங்களுடைய காலடி தடங்களின் ஓசை வைத்து நான் கண்டுகொண்டேன் என்று சொன்னான். ஓ, அப்படியா, மகிழ்ச்சி. சரி, உன்னிடம் ஒன்று கேட்பதற்காகத்தான் வந்தேன். இந்த நாட்டு மக்கள் எல்லோருமே என்னை பிச்சைக்கார மன்னன் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னான்.
அவன் அதற்கு, ஆமாம் அரசே, அது உண்மைதான் என்றான். இவனுக்கு தூக்கி வாரி போட்டது. என்னடா இவன், நாம் சொன்ன உடனே உண்மைதான் என்கின்றான், ஏன் எப்படி சொல்லுகின்றாய் என்று சொல்லி கேட்டான். அரசே, என்னை நீர் இங்கு அழைத்து வந்த பொழுது எனக்கு உணவு கொடுப்பவரிடம் ஒரு பொட்டலம் சாம்பார் சாதம் கொடு என்று சொன்னீர்கள். அவர்கள் கொடுத்தார்கள், அதை வாங்கி உண்டேன். நான் இந்த வைரக்கற்களை எல்லாம் உங்களுக்கு சரிபார்த்து கொடுத்த உடனே அதிலே மகிழ்ந்து இன்னும் கூடுதலாக ஒரு தயிர் சாதம் கொடுங்கள் என்று சொன்னீர்கள். அதை அவர்கள் கொடுத்தார்கள், அதையும் நான் உண்டேன். சரி, அதனால் என்ன? ஆம் அரசே, பாரம்பரியமாக தலைமுறை தலைமுறையாக அரசாள்பவர்களாக இருந்திருந்தால், நான் அன்று உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீர்களா, அந்த கனியை உண்ண வேண்டாம் என்று, அந்த திசையிலே போனால் தண்ணீர் கிடைக்கும் என்று சொன்னேன் அல்லவா, அவர்கள் எனக்கு வைர மாலையை கலற்றி போட்டிருப்பார்கள். ஆனால் நீங்கள் என்ன செய்தீர்கள்? இங்கே அழைத்து வந்து தயிர் சாதம் பொட்டலம் கொடுக்க சொன்னீர்கள். அப்பொழுதே நான் தெரிந்து கொண்டு விட்டேன் என்று சொன்னான். மன்னன் வெட்கி போனான். ஆமப்பா, நீ சொல்வது உண்மைதான். இந்த நாட்டிலே மன்னன் இறந்து போன பிறகு யானை மாலை போட்டு என்னை தூக்கி வந்ததால் நான் மன்னனானேன். நான் பிச்சை எடுத்துக்கொண்டுதான் இருந்தேன். நீ சொல்வது உண்மை. எப்படி இவ்வளவு நுட்பமாக அறிவுள்ளவனாக நீர் இருக்கின்றாய்? கண்கள் பெரிதல்ல. கண்ணில்லாதவன் குருடன் என்று உன்னை ஏளனமாக பலர் நினைத்திருக்கலாம். ஆனால் அந்த சாதாரண கண்களை விட உன்னிடம் இருக்கின்ற அறிவுக்கண் இருக்கிறதே, உன்னை அது மிக உயர்த்தி விட்டது. இனி இந்த நாட்டிற்கு நீனே அரசனாக இரு, நான் தகுதியற்றவன் என்று சொல்லி அவனை அந்த நாட்டிற்கே அரசனாக்கி விட்டான். பாருங்கள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே கண்ணிருந்தும் குருடர்களாய், காதிருந்தும் செவிடர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணில்லாத அந்த மனிதன் தன்னுடைய அறிவு கண்ணை பயன்படுத்தி வாழ்விலே உயர்ந்தது போல் நாமும் வாழ்க்கையிலே உயர முயற்சிப்போம். நன்றி, வணக்கம்.